நடந்து வரும் ஆசிய கோப்பை தொடரில் வெறும் 19 ரன்னில் பாகிஸ்தான் அணியை ஆல்-அவுட் செய்து பாகிஸ்தான் நாட்டின் மொத்த மானத்தையும் சரித்து காட்டிய தமிழன். அதாவது இந்திய அணி இப்போது ஆசிய கோப்பை தொடரில் பங்கேற்று விளையாடி வருகிறது. இந்த ஆசிய கோப்பை தொடரை பொறுத்தவரையில் மற்ற அணிகளின் ரசிகர்களுக்கு எதிர்பார்ப்புகள் என்பது எப்படி இருக்குமோ இருக்காதோ, ஆனால் இந்தியா பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு இந்த ஆசிய கோப்பை தொடர் மீதான எதிர்பார்ப்பு என்பது மிக மிக அதிகமாக இருக்கும். அதற்கு காரணம், சமீபத்தில்தான் இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே கடுமையான போர் பதற்றம் நடைபெற்றது. இந்த போரில் இந்தியா பாகிஸ்தானை ஓட ஓட அடித்து நொறுக்கியது. இதை உலக செய்தி சேனல்கள் அனைத்தும் ஒப்புக்கொண்டது. ஆனால் பாகிஸ்தான் நாடு மட்டும் இதில் தாங்கள்தான் வெற்றி பெற்றோம் என்று பொய்யாக வெற்றி ஊர்வலத்தை பாகிஸ்தான் முழுவதும் நடத்தினார்கள். அதிலும் கிரிக்கெட் வீரர் சாகித் அப்ரிடி பாகிஸ்தான் நாட்டின் வெற்றி கொண்டாட்டத்தை ஊர்வலமாக நடத்தினார். எப்படி உண்மையிலேயே வெற்றி பெற்ற இந்தியா எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் செய்யாமல் அமைதியாக இருந்த பட்சத்தில் இந்த போரில் கடுமையான தோல்வியை சந்தித்த பாகிஸ்தான் தோல்வியை மறைப்பதற்கு பொய்யான வெற்றி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வந்தது. இதை பார்க்கும்போது நிறைகுடம் தழும்பாது அரைக்குடம்தான் தழும்பும் என்பதை உணர்த்துவது போலத்தான் இருந்தது. மேலும் இப்படியாக இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே நடைபெற்ற போர் பதட்டத்திற்கு பிறகு இந்திய அணியும் பாகிஸ்தான் அணியும் நேரடியாக மோதப்போகும் போட்டிதான் இந்த ஆசிய கோப்பை தொடரில் நடக்க இருக்கும் போட்டி. ஆகவேதான் இந்த தொடர் மீது இந்தியா பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு மத்தியில் மட்டும் அதீத எதிர்பார்ப்பு இருந்தது. இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதும் போட்டி இன்னும் 2 நாட்களில் நடைபெற இருக்கிறது. இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பு என்பது இரு நாட்டு ரசிகர்களுக்கும் அதிகமாகவே இருந்து வருகிறது. ஆனாலும் கூட இந்த போட்டியில் இந்திய அணியை வீழ்த்துவது என்பது பாகிஸ்தான் அணிக்கு அவ்வளவு எளிதான விஷயமாகவும் இருக்கப் போவதில்லை. அதற்கு காரணம், தற்போது இருக்கும் இந்திய அணி என்பது பலம் வாய்ந்த இந்திய அணி என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே போல இப்போது இருக்கும் பாகிஸ்தான் அணி என்பது அவ்வளவு பலம் வாய்ந்த அணி என்று கூட சொல்லிவிட முடியாது. பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்ட சீனியர் பிளேயர்கள் இந்த ஆசிய கோப்பை தொடரில் பாகிஸ்தான் அணியில் இடம்பெறவில்லை. ஆகவே அதுவே பாகிஸ்தான் அணிக்கு மிகப்பெரிய பலவீனமாகவும் பார்க்கப்படுகிறது. அதன் காரணமாக கண்டிப்பாக இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்தியா பாகிஸ்தான் மோதும் போட்டியில் இந்திய அணி பாகிஸ்தான் அணியை எளிதாக வீழ்த்திவிடும். அதற்கு ஒரு உதாரணம்தான் சமீபத்தில் இந்தியா பாகிஸ்தான் மோதிய இந்த ஒரு போட்டி ஒன்றில் பாகிஸ்தான் அணியை வெறும் 19 ரன்களில் இந்திய அணி ஆல் அவுட் செய்திருந்தது.
ஆமாங்க, இந்த ஆசிய கோப்பை தொடரை முன்னிட்டு ஏற்கனவே அனைத்து அணிகளும் விளையாடி வந்தது, வார்ம் அப் மேட்சுகளில் விளையாடி வந்தது. அதில் இந்திய அணியை பொறுத்தவரையில் பாகிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை, ஆப்கானிஸ்தான் போன்ற அணிகளோடு நிறைய வார்ம் அப் மேட்சுகளில் விளையாடி வந்தது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு வார்ம் அப் மேட்சில் முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் அணியை வெறும் 19 ரன்னில் சுருட்டி ஆல் அவுட் செய்திருந்தது இந்திய அணி. அதுவும் இந்த போட்டியில் நம்ம தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி மட்டுமே தனி ஆளாக 6 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இவரின் பந்துவீச்சு தான் இந்த போட்டியில் பாகிஸ்தானை வெறும் 19 ரன்களில் ஆல் அவுட் செய்வதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது. வழக்கமாகவே பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் இந்திய ஸ்பின் பவுலர்களிடம் அதிகமாக திணறுவார்கள். ஆனால் இந்த போட்டியில் நம்ம தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தியின் ஸ்பின்னில் மொத்தமாக திணறிவிட்டார்கள். ஆகையால் கண்டிப்பாக இந்த வார்ம் அப் மேட்சில் பாகிஸ்தான் அணிக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதே நிலைமைதான் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்தியா பாகிஸ்தான் மோதும் போட்டியிலும் பாகிஸ்தான் அணிக்கு அப்படி ஒரு நிலைமைதான் ஏற்படும் என்றே தெரிகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்தியா பாகிஸ்தான் மோத இருக்கும் இந்த ஆசிய கோப்பை தொடரின் அதிகாரப்பூர்வ போட்டியில் இந்திய அணிக்கு பாகிஸ்தான் அணி சவால் அளிக்குமா அல்லது படுமோசமாக விளையாடி படுதோல்வியை சந்திக்குமா என்பதை பற்றியும், அதே போல இந்த இந்தியா பாகிஸ்தான் மோதும் போட்டி முதலில் எந்த தடையும் இன்றி நடைபெறுமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க.